அன்பு ஜனமே, தேவனுக்கும் உலகத்துக்கும் ஊழியம் செய்ய முடியாது. நம்ம எல்லாருமே அப்படிதான். தேவனுக்கும் உலகத்துக்கும் ஊழியம் செய்ய முடியாது. உலக ஆசையும் வேண்டும், இயேசுவின் சமூகம் வேண்டும் என்று சொன்னால் அது தேவ சமூகத்துல ஏற்புடையது அல்ல. அப்படியானால் வேற எங்கேயாவது போய் இருந்துதான் நம்ம ஆராதனை செய்ய வேண்டும். அவருடைய சமூகத்துக்கு வரணும்னா அவருடைய தராசு எப்பொழுதுமே சரியான அளவை தான் நிறக்குமே தவிர, அவர் பார்ஷியாலிட்டி பார்த்து கொஞ்சம் இங்க இறங்கி இருந்தாலும் பிரச்சனை இல்லை, என் பிள்ளை தானே ஏற்றுக்கொள்ள, அவர் மன்னிக்கிற தெய்வம் கிடையாது. எப்பொழுது மன்னிப்பு கிடைக்கும்? கிருபையின் காலம் இருக்கும் வரையிலும் மன்னிப்பு உண்டு. ஆனால் கிருபையின் காலம் முடிந்த பிறகு யாருக்குமே மன்னிப்பு கிடையாது, யாருக்குமே இரக்கம் கிடையாது. அவர் ஒரு தீர்ப்பு சொன்னால் அந்த தீர்ப்பு தான். அங்கே நின்று கொண்டு, ஆண்டவரே, நான் ஒரு நாள் இவ்வளவாக நான் ஜெபித்தேன், உபவாசித்தேன், நான் மன்றாட, நான் போராடினேன், உபவாசம் செய்தேன், காணிக்கை கொடுத்தேன், இந்த அளவிற்கு நான் எல்லா காரியங்களையும் செய்தேன் என்று சொன்னால் உன்னை அறியேன் என்று சொல்லி நம்மை கைவிட்டு விடுவார் அன்பு ஜனமே. ஆகையினால் இப்பொழுது செய்கின்ற நற்கிரியைகளை வைத்தல்ல நமக்கு தீர்ப்பு. முடிவு பரியந்த நிலை நிற்கிற மனிதன் தான் ரட்சிக்கப்படுவான். அல்லேலூயா. தேவனுடைய தீர்ப்பானது நம்முடைய ஒவ்வொரு அசைவுகளில் நின்றும் ஆரம்பிக்கப்படுகிறது. தேவனுடைய தீர்ப்பானது நம்முடைய ஒவ்வொரு பார்வைகளில் நின்றும் ஆரம்பிக்கப்படுகிறது. தேவனுடைய தீர்ப்பானது நம்முடைய ஒவ்வொரு நினைவுகளில் நின்றும் ஆரம்பிக்கப்படுகிறது. அதனால் லவோதிக்கேயா திருச்சபைக்கு அன்றைக்கு சொன்னார் என்றால் இன்றைக்கு இந்த திருச்சபைக்கு அவர் சொல்லலாமே. இன்னைக்கு இங்கே இருக்கிற ஒவ்வொருவரும் தேவனுடைய திருச்சபை தானே, நம்மை தானே அவர் ஆலயமாக தெரிந்தெடுத்திருக்கின்றார். அன்பு ஆலயமாக இருக்கிற அன்பு சபையே, தேவனுடைய ஜனமே, இன்றைக்கு கர்த்தருடைய வருகை இருக்குமானால் அவர் வாய் நின்று வாந்தி பண்ணி போடாதபடிக்கு நம்மை அவர் சமூகத்தில் எடுத்துக்கொள்ள நாம் இன்றைக்கு ஆயத்தமாக இருக்கின்றோமா? குளிருமின்றி அனலுமின்றி வெதுவெதுப்பான ஒரு நிலைமையிலே இங்கும் அங்குமாக இருந்தோமே ஆனால் உலக இன்பம் வேண்டும், உலக ஆசை வேண்டும், உலகத்தில் உள்ள இச்சைகள், இல்ல உலகத்தில் உள்ள வீணான காரியங்கள், உலகத்தில் உள்ள வீணான இசைகள், வீணான காரியங்கள் எல்லாம் நம்ம இருதயத்துக்குள்ள இருக்குமானால் இயேசு எப்படி நம்முடைய சரீரத்திலே வாசம் பண்ண முடியும் என்று கேட்கிறேன் அன்பு ஜனமே. ஹல்லேலூயா.